போதை உன்னை பைத்தியமாக்கும். போதை உன்னை திருடனாய் மாற்றும். போதை உன்னை திருடனாய் மாற்றும். போதை உன்னை முரடனாய் மாற்றும். போதை உன்னை முரடனாய் மாற்றும். போதையால் நற்பயிர் நாசமாய் போகும். போதையால் நற்பயிர் நாசமாய் போகும். உயிரை கொல்லும் போதை ஊசி. உன்னை
நாடும் வீடும் கெடலாமா? தொடுவதற்கு நாம் விடலாமா? டாஸ்மாக் கடைக்கு சென்றதினால் மாணவன் பாஸ்மார்க் வாங்க முடியலையே. உடலின் உன்னத உறுப்புகளில் மனித ஈரல் ஒன்றாகும். போதை இல்லாமல் வாழ்வதுதான் இந்த ஈரலுக்கு நன்றாகும். மதுவால் ஈட்டும் வருமானம் அது தேசத்திற்கே அவமானம். நோய்தான் இறுதியில் வெகுமானம். இதனால் பறிபோகும் தன்மானம்.
தெரியுமா தெரியுமா? விலைமதிப்பற்ற உயிரும் உடலும், விலைமதிப்பற்ற உயிரும் உடலும் மதுவால் வீணாகும் தெரியுமா? மதுவால் வீணாகும் தெரியுமா? புகையிலை ஊதி புகைக்காதீர், உங்கள் உயிரை இழக்காதீர், உங்கள் உயிரை இழக்காதீர். இன்பம் என்று நீங்கள் நினைத்து, இன்பம் என்று நீங்கள் நினைத்து போதையில் இளமை துளைக்காதீர், போதையில் இளமை துளைக்காதீர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் koranattu karupur கிளையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த மாபெரும் மது மற்றும் போதைப் பொருட்கள் மற்றும் கஞ்சா பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணியுடைய இறுதிக்கட்ட உரையிலே நாம் அனைவரும் கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நல்ல வேளையில் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இந்த பேரணிக்காக உழைத்து இறைவனுடைய திருப்தி எதிர்பார்த்து இந்த பேரணியை வழிநடத்தி வந்த அனைவரின் மீதும், மேலும் எங்களது அன்புமிக்க மாற்று மத தொப்புள் கொடி உறவுகளின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று லோட்டுமாக என்று கூறியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன்.
அன்புமிக்க சகோதரர்களே, இப்பொழுது இந்த நடைபெற்றிருக்கின்ற பேரணியை பொறுத்தவரை இப்படியாப்பட்ட போதை ஒழிப்பிற்கான பேரணி ஏன் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது? இந்த பேரணி வழியாக இந்த அமைப்பினர் சொல்லக்கூடிய செய்தி என்னவாக இருக்கின்றது? இந்த போதைக்கு எதிராகத்தான் பல இடங்களிலே விழிப்புணர்வு பேரணிகள் ஏற்பாடு செய்கின்றது. பல கட்சிகள் சார்பாக பேரணிகள் ஏற்பாடு செய்யப்படுகின்றது, ஆர்ப்பாட்டங்கள் ஏற்பாடு செய்யப்படுகின்றது. இன்னும் எந்த அளவிற்கு ஒவ்வொரு ஆண்டும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆண்டறிக்கை வெளியிடுகின்றார்கள். எப்பேற்பட்ட ஆண்டறிக்கை? போதை உங்களுக்கு அழிவு பாதையாக இருக்கின்றது, போதைக்கு தெரிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அது அழிவை தவிர வேறு எதுவும் போதைக்கு தெரியாது. போதையோடு நீங்கள் கை குலுக்காதீர்கள், உங்களுடைய உறவுகளை நீங்கள் துண்டித்து விடாதீர்கள் என்று ஏராளமான வாசகங்கள் பொருந்தி ஒவ்வொரு ஆண்டும் தமிழக முதல்வர் அறிக்கை வெளியிடுகின்ற நிகழ்வுகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. காலத்திற்கேற்ப சூழ்நிலைக்கேற்ப ஒவ்வொரு அமைப்பினரும் ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் இந்த போதைக்கு எதிராக விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் செய்யப்படுகின்ற நிலைமையை பார்க்க முடிகின்றது. ஆங்காங்கே போதைப் பொருளுக்கு எதிராக 2020 சென்னையிலும் மும்பையிலும் நடத்தப்பட்ட போதை தடுப்புக்கு எதிரான பலகட்ட விசாரணை நிகழ்வுகளில் 5200 கிலோ கஞ்சா மற்றும் 6200 போதை மாத்திரைகள், ஹெராயின், அபீன் போன்ற ஏராளமான போதை வஸ்துக்கள் நடவடிக்கைக்குள்ளாக்கப்பட்டு கையாளப்பட்டது, பறிமுதல் செய்யப்பட்டது ஆங்காங்கே நடைபெறக்கூடிய அரசுடைய கட்டுப்பாட்டு மையத்தினால். இப்படி போதைக்கு எதிராக பலதரப்பட்ட நிகழ்வுகள் நடத்தப்படுகின்ற நேரத்திலே இந்த பேரணி 10ஓடு 11 தானே, அதுல ஒன்றாகத்தானே இருக்க முடியும் என்று பல மக்களுடைய கருத்துக்கள் எழலாம். ஒன்றே ஒன்றுதான், இப்படியாப்பட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டும் அரசு ஆணை கொடுக்கப்பட்டும் அதற்கான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் செய்யப்பட்டும் ஏன் தமிழகத்திலே பூரண மதுவிலக்கை அமல்படுத்த முடியாமல் இருக்கின்றது? ஒன்றே ஒன்றுதான், வெறுமனே வாய்ச்சொல்லாக மட்டும்தான் இந்த போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் இருக்கின்றது. எப்பேற்பட்ட வாய்ச்சொல் அரசாங்கம் சொல்கின்றது, ஆங்காங்கே பேனர் வைக்கின்றது, புகை உடலுக்கு பகை, புகைக்காதீர், புற்றுநோயை உண்டாக்காய் கொள்ளாதீர்கள், குடிக்காதே, குடித்து உனது குடும்ப உறவை இழக்காதே என்று ஆங்காங்கே எழுதப்படுகின்றது. எழுதப்பட்ட நேரத்திலும் மாலையில் எழுதப்படுகின்றது, பேனர்கள் வைக்கப்படுகின்றது, காலையிலே டாஸ்மாக் கடை திறந்து வைக்கப்படுகின்றது. அதுவும் அந்த டாஸ்மாக் கடைக்கு செல்வதற்கு பாதுகாப்பிற்காக காவலர்கள் அமர்த்தப்படுகின்றார்கள். எப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு! குடிக்காக கோஷம் எழுப்புவோம், குடியை இந்த நாட்டிற்கு பகை என்று நாங்கள் மேடை போடுவோம், மேடை போட்டு கத்துவோம், அதற்கான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை நடத்துவோம் என்று சொல்லக்கூடியவர்கள்
காலையில பார்த்தா விடிய காலையில 6 மணிக்கெல்லாம் ஒவ்வொரு இடங்கள்லையும், நமது கும்பகோண பகுதியில எடுத்து பாருங்க, இந்த பைபாஸ் போன்ற இன்ன பிற கிராமப்புறங்களை எடுத்து பாருங்க, 6 மணிக்கு போலீஸ் பாதுகாப்போடு சாராயம் விற்பனை ஆகுதா இல்லையா? டாஸ்மாக் கடை திறந்திருக்கா இல்லையா? இப்ப என்ன விதமான விழிப்புணர்வு பேரணிகள்? வெறுமனே வெற்று கோஷங்களா? வெறுமனே 10ஓடு 11ஆ? அரசியல் கூட்டங்கள் நடத்தப்படும். எப்படி நடத்தப்படும்? மதுவிற்கு எதிரான பேரணி, புகைக்கு எதிரான பேரணி, ஆர்ப்பாட்டங்கள் அப்படி நடத்தப்படும். ஆனா ஆர்ப்பாட்டங்கள் முடிந்து கலைந்து சென்றதற்கு பின்னால் ஏராளமான டாஸ்மாக் பாட்டில்கள் அங்க இருக்கும், ஏராளமான பீடி துண்டுகள், சிகரெட் துண்டுகள் இருக்கும். பேனர்ல மது ஒழிப்பு பேரணி, புகை ஒழிப்பு பேரணி, பேனர்ல தான் புகை ஒழிப்பு இருக்கும், பேனர்ல தான் மது ஒழிப்பு இருக்கும். செயல்பாடு இருக்குமானா இருக்காது. இதனால தான் மக்கள் பார்க்கிறாங்க, சொல்ற நீ ஒழுங்கா. தமிழகத்துல பூரண மது விலக்க அமல்படுத்தாம போன காரணம் என்ன தெரியுமா? சொல்லக்கூடிய அரசாங்கம் ஒழுங்கா இருக்கா? நடத்தக்கூடிய அமைப்பினர் ஒழுங்கா இருக்கிறாங்களா? வேற எந்த காரணமும் இல்ல. சொல்லக்கூடிய கட்சியினரோ நடத்தக்கூடிய அரசாங்கமோ சரியா இருக்கா? ஆனா இங்க அப்படி கிடையாதுங்க. மற்ற அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய பேரணியை விட தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நடத்தக்கூடிய இந்த பேரணி அனைத்திலும் விட மாற்றானது. எப்படி மாற்றானதாக இருக்கும்? இந்த பேரணி முடிந்து கலைந்து சென்றதுக்கு பின்னால் அந்த இடத்தை நீங்க பார்க்கலாம். ஒரு டாஸ்மார்க் பாட்டில பார்க்க முடியாது, ஒரு பீடி துண்டை பார்க்க முடியாது, ஒரு சிகரெட் துண்டை பார்க்க முடியாது. இப்படி வார்த்தை எடுத்திருக்கோம். எப்பேற்பட்ட வார்த்தெடுப்பு! எங்களுடைய அமைப்புல, எங்களுடைய ஜமாத்துல நீங்க உறுப்பினர் ஆகணும்னு சொன்னா அதில ஒரு படிவத்தை கொடுப்போம். அந்த படிவத்தில் எழுதப்பட்டிருக்கும், புகைக்கக்கூடியவர், குடிக்கக்கூடியவர் இந்த அமைப்பிலே அங்கம் வகிக்க கூடாது. இந்த கட்டுப்பாடுகள் நிறைந்த அளவிற்கு எந்த ஒரு அமைப்பு, எந்த கட்சி இருக்கு? இதற்கு உதாரணமா இல்லையா? யோசிக்கிறீங்களே, நான் குடிச்சா உனக்கு என்னப்பா, நீ ஒழுங்கா ஒழுங்கா இருக்கிறதால இங்க பேசப்படுது, ஒழுங்கா இருக்கிறதால இங்க சொல்லப்படுது, வேற எந்த நோக்கமும் கிடையாது. இன்னும் எந்த அளவுக்கு இந்த புகையிலையோ இந்த போதை வஸ்துக்களோ கஞ்சா போன்ற இப்படியாப்பட்ட போதை நிலவரங்கள் ஒவ்வொரு ஆண்டிற்கேற்ப ஆண்டிற்கேற்ப அதிகரிக்கின்ற நிலைமையை பார்க்க முடிகின்றது. எப்பேற்பட்ட அதிகரிப்பு! ஐநா சபை அறிக்கை வெளியிடுகின்றது. கிட்டத்தட்ட 15 வயது முதல் 25 வயதிற்குட்பட்ட மாணவர்களுடைய இளமை பருவத்தில் கிட்டத்தட்ட 5 கோடிக்கும் மேலாக இந்த போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடிய மக்கள், மாணவர்கள் அடங்கி இருக்கின்றார்கள்.
ஐநா சபை வெளியிடுகின்ற கணக்கெடுப்பு, அதுல 15,000 பேர், 15 லட்சம் பேர் இந்த போதைக்கு அடிமையாகி தன்னுடைய வாழ்நாளை சீரழித்திருக்கின்றார்கள். இது நான் சொல்லல, ஐநா சபையோட கணக்கெடுப்பு நம்மளால பார்க்க முடியுது. எப்பேற்பட்ட அளவுக்கு பாதிப்புக்குள்ளா இருக்காங்க. இன்னைக்கு நாட்டுல எப்பேற்பட்ட சீரழிவு உள்ளாக்கப்படுது. விடியல் அரசுன்னு சொல்றோம், நாட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கிறோம்னு சொல்றீங்க. ஆனா இலவசம் இலவசம் கொடுக்குறீங்க, நல்ல விஷயம்தான், மாற்று கருத்து கிடையாது. மகளிர் உரிமை தொகையை கொடுக்குறீங்க, கல்வியை கொடுக்குறீங்க, மதிய உணவு திட்டத்தை வழங்குறீங்க, வரவேற்கத்தக்க விதங்கள் தான், மாற்று கருத்து கிடையாது. அதே நேரத்தில் நாட்டிற்கு எது தேவையோ பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நீங்கள் இந்த நாட்டிற்கு பூரண மதுவிலக்கு தேவையில்லையா? அதான அத்தியாவசியம், அதான பேஸ்மெண்டா இருக்கு. ஆனா அதை எங்க மக்கள் யோசிக்கிறாங்களா? ஏன் இந்த இலவசம் கொடுக்கறதெல்லாம் டாஸ்மார்க்குடைய வருவாயில தானே, அந்த புகை போதை கஞ்சா போன்ற இப்பேற்பட்ட வருவாய்கள்ல தானே நாங்க கொடுக்கிறோம். வேற எப்படி நாங்க இலவசங்களை கொடுக்க முடியுது? அப்படிதான் உங்களுடைய எண்ணங்கள் இருக்கு. இந்த இலவச பொருட்கள் எங்களுக்கு வருவது என்று சொன்னால் இதனுடைய பின்னணி போதையாக, போதை பொருளுக்கான வஸ்துக்களான பொருளாதாரமாக இருப்பது என்று சொன்னால் அந்த இலவசம் இந்த நாட்டிற்கு தேவையில்லை, அத்தியாவசியம் இல்லை. ஏன் 1000 ரூபாய் போடுறீங்க, கல்வி படிக்கணும் என்று மாணவனுக்காக தமிழ் புதல்வன் திட்டம் அறிமுகப்படுத்துறீங்க, மகளிர் உரிமை திட்டத்தை அறிமுகப்படுத்துறீங்க. இப்படி போடக்கூடிய நீங்க அந்த 1000 ரூபாய் அந்த அம்மா கையில ஒழுங்கா போகுதுன்னு பாத்திருக்கீங்களா? புருஷர் குடிகாரனா இருப்பாரு, பிள்ளை குடிகாரனா இருப்பான், அடிச்சு வாங்கிட்டு போவாங்க. அந்த காசை கொடுன்னு அடிச்சு வாங்கிட்டு போவாங்க. இதனுடைய ஆடம்பரம் எங்க? போதையை ஒழிக்காம நான் இலவசம் கொடுக்கிறேன், டிவியை கொடுக்கிறேன், வேட்டி சேலை கொடுக்கிறேன் என்று இப்படி இருக்கும் என்று சொன்னா, இந்த அடிப்படையில நாட்டுடைய நிர்வாகம் இருக்கும்னு சொன்னா, நீங்க அடுத்த ஆட்சிக்கு உங்களுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்கான இது நிலையை தவிர நாட்டுடைய நலனிற்காக நீங்கள் பாடுபடக்கூடிய என்ன துளியளவும் கிடையாது, மாற்றுக்கிறதே கிடையாது. என்ன காரணம்? எல்லா அரசியல்வாதியும் சொல்ற பேச்சு தான், நீங்களும் சொன்னதுதான். என்ன சொன்னீங்க? பூரண மதுவிலக்கை நாங்க அமல்படுத்துவோம், பூரண மதுவிலக்கை அமல்படுத்தி காட்டுவோம். ஆட்சிக்கு வந்தீங்களே, சொன்னதுல ஏராளமான விஷயங்களை அமல்படுத்திட்டீங்க, வரவேற்கத்தக்க விடயங்கள். ஆனா இந்த மதுவிலக்கை என்று அமல்படுத்த போறீங்க? தீபாவளி பொங்கல் நேரங்கள்லாம் கிட்டத்தட்ட டார்கெட் வைத்து 5 கோடி 6 கோடி மது விற்பனை ஆகின்றது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 2020லிருந்து 2024 இந்த ஆண்டு மது விற்பனை எந்த அளவுக்குன்னு சொன்னா 44,000 கோடி தமிழக அரசிற்கு டாஸ்மார்க் மூலம் அந்த வருவாய் குறிப்பிடப்பட்டிருக்கு. வருவாய்த்துறை அறிக்கை தாக்கல் செய்து, எதனால இந்த வருவாய் அரசுக்கு தேவையா? இப்பேற்பட்ட வருவாய் அரசு ஈட்ட வேண்டும் என்ற அவசியம் இருக்கா? பல தாய்மார்களுடைய தாலி அறுபட்டு, பல தாய்மார்களுடைய கவலைக்கிடமாக தன்னுடைய வாழ்க்கை இழந்து சீரழிந்து போய் இப்பேற்பட்ட வருவாய் அரசுக்கு தேவையா?
கேட்க விரும்புறோம், ஆதங்கத்தை கொட்டுறோம். ஒரு கணம் யோசிச்சு பாருங்க, இந்த வருவாய் ஏன் அரசுக்கு? எப்பேற்பட்ட வளமிக்க ஒரு நாடு, இப்பேற்பட்ட புகையிலை வைத்துதான், இப்பேற்பட்ட போதைப் பொருட்களை வைத்துதான் இந்த நாடு செல்வ செழிப்பாக மாற வேண்டுமா? நீங்க பார்க்கலாம், மது நினைச்சு பார்ப்பாங்க. நினைக்க இங்க இருக்கக்கூடிய பல பேர், ஆங்காங்கே பார்த்து கொண்டிருக்கின்ற பல பேர் நினைப்பாங்க. எப்படி நினைப்பாங்கன்னு சொன்னா, இவங்களுக்கு என்னப்பா, நாங்க குடிக்கிறோம், நாசமா போறோம், எதுக்கு பேரணி வைக்கிறீங்க, என்ன நோக்கத்துக்கு வைக்கிறீங்க? ஒன்றே ஒன்று தாங்க, மதுவை பொறுத்த மட்டும் ஒரு தனிநபர் சார்ந்தது கிடையாது, அது ஒரு குடும்பத்தை சார்ந்தது. குடும்பம் சமூகத்தை அழிக்கும், அந்த சமுதாயம் தேசத்தை அழிக்கும். சமீபத்துல பார்க்கலாம், 2020 கோயம்புத்தூர் பகுதியில டாக்டர் ரமேஷ் என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவர், மிகப்பெரிய மருத்துவர், தன்னுடைய வரக்கூடிய நோயாளிகளுக்கு, இல்லாத ஏழைகளுக்கு இலவசமாக வைத்தியம் பார்த்த மருத்துவர். இரவு நேரத்தில் அழைத்தா கூட சலிப்பு தட்டாம போவாரு, அப்பேற்பட்ட மருத்துவர். அந்த மருத்துவர் தன்னுடைய மனைவியோடு தன்னுடைய குடும்பத்தோடு போறாரு. போகக்கூடிய நேரத்துல மிகப்பெரிய எதிரில் வரக்கூடிய மிகப்பெரிய லாரியில போதை அறிந்து கொண்டு அவர் வராரு. போதை அறிந்து விட்டு அவர் வரக்கூடிய அந்த நேரத்துல கடுமையான முறையில அந்த லாரி அவரை சேதப்படுத்துகின்றது. எப்பேற்பட்ட சேதம்! அவருடைய மனைவி சோபனா ரத்த வெள்ளத்துல துடி துடித்து கிடக்கிறாங்க. ரத்த வெள்ளத்துல கடுமையான முறையில இருக்கிறாங்க. அவருடைய மனைவி கடுமையான வெள்ளத்துல இருக்கிற நேரத்துல அருகில அவருடைய மகள் 6 மணி நேரம் ரத்த வெள்ளத்துல துடிக்கிறாங்க. அவர் கதறார், ரமேஷ் கதறாரு, நான் என்னடா பண்ணேன், நான் பண்ணது என்ன பாவண்டா பண்ணேன், எல்லாருக்கும் வரக்கூடிய இலவச வைத்தியம் பார்த்தனே, இந்த நாட்டுக்கு நல்லபடியா சேவை செஞ்சனே, எனக்கு இந்த நிலைமையா என்று கூப்பாடு போற நிலைமையை பார்க்க முடியுது. அவர் என்னங்க பண்ணாரு? அவர் மது அருந்தினாரா? அவர் குடும்பத்தில் உள்ளவங்க மது அருந்தாங்களா? சமுதாயத்திலே மது அருந்தக்கூடிய ஒரு பாவி இருந்திருக்காரு. அதனால ஒரு நல்ல மனிதர் பாதிக்கப்பட்டிருக்காரா இல்லையா? ஒரு நல்ல மனிதர் இங்க மிகப்பெரிய கவலைக்கூடாது எல்லாம் இருக்காரா இல்லையா? இதற்கு மது அருந்தக்கூடிய மது பிரியர்கள் என்று சொல்லக்கூடியவங்களுக்கு இன்னைக்கு அரசாங்கமே ஊக்கப்படுத்துது. எப்படி ஊக்கப்படுத்துது? கொரோனா காலங்கள்ல பார்க்கலாம், அவங்கள குடிகாரங்கள்லாம் சொல்லாதீங்க, மது பிரியர்கள் என்று சொல்லுங்க. சொல்லக்கூடிய வாசகங்களை பாருங்க, குடிகாரன் சொல்லக்கூடாதான், மது பிரியர்களாம். எப்பேற்பட்ட கேலி கூத்தான வாசகங்களை பார்க்க முடியுதா இல்லையா? மதுக்கடையில் வாசல்ல காவலுக்கு காவல் காக்கக்கூடிய வேலை அரசு தான் ஊத்தியும் கொடுக்குது, அதை கண்டிக்கிறது அரசு தான். எந்த வகையில இது நியாயமா இருக்க முடியும்? ஒரு யோசிக்க முடியுதா? இப்பேற்பட்ட செயல் திட்டங்கள் தான் இந்த நாட்டிலே கையாளப்படுகின்றது. இப்படியே இது தொடரும் என்று சொன்னால் நீங்க நினைக்கிறீங்க இதனுடைய பாதிப்பு பெரியவர்கள் மட்டும்தான் இருக்குது நீங்க நினைக்கிறீங்க, நீங்க தப்பு கணக்கு போடுறீங்க. தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை அறிக்கையை வெளியிடுது. எப்பேற்பட்ட அறிக்கை என்று சொன்னா, அந்த தமிழக அரசை பொறுத்தவரையில கிட்டத்தட்ட 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன்லேருந்து 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன்லேருந்து பாதிக்கப்படக்கூடிய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா இருக்கு? கிட்டத்தட்ட 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இந்த மதுவால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கஞ்சா போன்ற மிக போதை வஸ்துக்கான உயரிய பொருளான அந்த பொருளை பாதிக்கப்பட்டிருக்காங்க என்று நமக்கு சொல்லப்படுகின்றது. எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை! இன்னைக்கு சர்வ சாதாரணமா கள்ள முட்டை வாங்கி திங்கிற மாதிரி கஞ்சா போன்ற பொருட்கள் ஒவ்வொரு ஊர்லயும் விநியோகிக்கப்படுது. இதற்கு காரணம் யாரும் தெரியுமா தெரியாதா? இதற்கு யார் ஆள் சப்ளை பண்றா தெரியுமா தெரியாதா? தெரிந்தும் நடவடிக்கை எடுப்பதற்கு தயக்கம் காட்டுறோம்னு சொன்னா எந்த அரசியல் பின்புலம் இருந்து கொண்டிருக்கின்றது? இந்த நாடு, இந்த ஆட்சி மக்களுக்காகவே என்று தவிர எந்தவித தனிப்பட்ட மனிதருக்கான ஆட்சி கிடையாதுல்ல, தனிப்பட்ட மனிதருக்கான நாடு கிடையாதுல்ல. இப்ப மக்களுக்கான சேவையை உணர்த்தக்கூடிய விதத்தில் நாம் இருக்கணுமா இல்லையா? அந்த உணர்வுல அந்த மக்கள் இருக்கிறாங்களா? அப்பேற்பட்ட ஆட்சி அதிகாரம் இங்க வழங்கப்படுதானா? இல்ல, அனைத்திலும் கேள்விக்குறியாக தான் மாற்றப்படுகின்றது. இன்று பள்ளி மாணவர்கள் பார்க்கலாம், வீடியோக்களே பார்க்கலாம், பெண்கள் முதற்கொண்டு சின்னஞ்சிறு சிறார்கள், 10வது படிக்கிற பிள்ளை, 11வது படிக்கிற சீருடை அணிந்து கொண்டு மதுபாட்டிலை அறிந்தக்கூடிய காட்சிகள்லாம் வலைத்தளங்கள்ல பார்க்க முடியுது. எப்பேற்பட்ட மோசமான நிகழ்வுகள், எந்த அளவுக்கு சமுதாய சீரழிவுடைய உச்சகட்டத்தில் இருந்துகிட்டு இருக்கு. இதை மீட்டெடுக்க நம்ம கடமைப்பட்டிருக்கிறோமா இல்லையா? இதை மீட்டெடுப்பதற்கு நாம் மிகப்பெரிய அளவிற்கு பொறுப்புணர்ந்திருக்கிறோமா இல்லையா? எப்பொழுது நாம் மீட்டெடுப்போம்? மீட்டெடுக்கக்கூடிய வழி எப்பொழுது நாம் கையில் எடுக்க போறோம்? அதற்காக தான் இந்த வேலையை அரசாங்கம் சரியான முறையில் செய்ய வேண்டும். அதற்கு ஆதரவு நல்ல முறையில வழங்க வேண்டும். ஆனா இன்னைக்கு காலங்கள் வெற்று வாசங்கள் மட்டும் இருந்தா போதாது, வெற்றுமனே வாய்ச்சொல்களாக இருந்தால் மட்டும் போதாது, அதுக்கான நடவடிக்கைகள் முழுமையான முறையிலே வழங்கப்பட வேண்டும். மதுவால் பாதிக்கப்பட்ட எண்ணற்ற குழந்தைகள், அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுங்க. எப்படி பள்ளிக்கூடங்கள்ல ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒவ்வொரு விதமான பாடங்கள் நடத்துவதற்கு ஆசிரியர்கள் நியமிக்கின்றீர்களோ, இந்த மதுவால் போதையால் பாதிக்கப்பட்ட மக்கள் கவுன்சிலிங் கொடுங்க. எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, கஞ்சா போன்ற ஏராளமான வகைகளில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுங்க. இது அரசு தன்னுடைய கையில் எடுத்து செய்யுங்க. இதை செய்தால் மட்டும்தான் இந்த நாடு அடுத்த இளைஞர்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு மாற்ற முடியும். எந்த அளவிற்கு நாடு போயிட்டு இருக்கு? ஒரு 12வது வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் கன்னியாகுமரியில பார்க்க முடியுது. 4 நாள் முறை நடந்த சம்பவம். கன்னியாகுமரியில 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன், அவன் என்ன பண்றான்? அவனை கண்டிக்கிறான், அவன் அண்ணன் கண்டிக்கிறாரு, நீ ஏன் மது அருந்துற, மது அருந்து கண்டிக்கிறாரு. ஒரு கண்ணத்துல மது போதை அதிகரித்து அவன் என்ன பண்றான்னு சொன்னா, போதையில கத்தி எடுத்துக்கொண்டு அண்ணனையும் கண்டித்த தாயாரையும் சரமாரியா வெட்டுறான்.
எதனால் இந்த சைக்கோ மாதிரி மாறுறானா இல்லையா? இந்த மதுதான், இந்த மதுவால் தான் மாற்றப்படுது. ஒன்றே ஒன்றுதான், அரசாங்கம் இதை கையில் எடுக்க தவறினால், இந்த நாடு நல்ல முறையில் நீங்கள் இருக்க வேண்டும் என்று விரும்பினால், இந்த நாட்டிலே பூரண மதுவிலக்கை நீங்கள் அமல்படுத்த வேண்டும். இதற்கான வழிமுறை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும். இப்பேற்பட்ட விடயங்களுக்காக ஒவ்வொரு கிளைகளிலும் இந்த நேரத்திலே பேரணிகள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது வெறுமனே அடையாள போராட்டம் மட்டும்தான். இதைவிட பிரம்மாண்டமாக ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் பேரணிகள் ஆங்காங்கே நடத்தப்படுது. அதன் அடிப்படையில நமது தஞ்சை வடக்கு மாவட்டத்தில் கூட கும்பகோணம் பகுதியில வரக்கூடிய 31ஆம் தேதி மாலை 4 மணி அளவிலே பிரம்மாண்டமான, இது அடையாள போராட்டம் தான், இதைவிட பிரம்மாண்டமான ஒரு பேரணி அந்த கும்பகோணம் மாநகரத்தில் நடத்தப்படக்கூடிய அளவில் இருக்கு. அதற்கு அனைத்து மக்களும் ஒத்துழைப்பு தரக்கூடிய வகையில் இருக்கணும். மாற்று மத நண்பர்களா இருக்கட்டும், தொப்புள் கொடி உறவுகளா இருக்கட்டும், உங்களுடைய தவறுகளை இன்றிலிருந்து நீங்கள் மாற்றிக் கொள்ளுங்கள். மேலும் இந்த பேரணியிலே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் இணைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் மாறுங்கள். அதற்காக அந்த பேரணிக்காக ஒவ்வொரு கிளைகள்லையும் வேன் ஏற்பாடு செய்றாங்க. அதே போல இந்த கிளையின் சார்பாகவும் koranattu karupur கிளையின் சார்பாகவும் வேன் ஏற்பாடு செய்யப்படும். வரக்கூடிய மக்கள், என்னால் என் சமுதாயம் பாதிக்கப்படக்கூடாது, பாதிக்கப்படக்கூடிய அண்ணன், என் தம்பி, என் சகோதரன், ஏன் அவன் மட்டும் பாதிப்படையல, அவனுடைய மனைவி, என்னுடைய தங்கை பாதிப்படைறா, என்னுடைய தாய் பாதிப்படைறா, என்னுடைய பிள்ளை, அவனுக்கு பிறந்த பிள்ளை, என்னுடைய சகோதரனுடைய பிள்ளை, அவங்க பாதிப்படைகிறாங்க. இந்த பாதிப்பை நாங்கள் தடுக்க வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்த மக்களும் இதில் களமிறங்கக்கூடிய நல்ல மக்களாக மாற்றத்தை கொடுக்கணும். அப்பேற்பட்ட ஒரு மாறுதலை படைத்த இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வான் என்று கூறி என்னுடைய நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.